சீமான் அவர்கள் கூட கூட்டணி வைக்க விருப்பம் இருக்கவங்க வரலாம்.
நிறைய இருக்காங்க, வரலாம் இல்லை, நிறைய இருக்காங்க விருப்பம். சீமான் வந்து கூட்டணிக்கு இப்போ விஜய் அறிவிச்ச மாதிரி சீமான் அறிவிச்சார்னா நிறைய அரசியல் கட்சிகள் சீமான் கூட கூட்டணி வைக்க தயாரா இருக்காங்க. இப்போ விஜயை மீறி ஏதாவது செயல்பட முடியும்? புஸ்ஸி ஆனந்த் ஒரு பேட்டி கொடுக்கணும்னாலும் விஜய் கிட்ட கேட்டு தான் பேட்டி கொடுக்கணும். அப்ப இது சர்வாதிகாரம் இல்லையா?
இப்போ சீமான் அவர்கள் வந்து வெளிப்படையா சொல்லிட்டாங்க, மற்ற கட்சியில இருந்து யாருமே சொல்லலைன்னு சொல்லி.
ஆ அதுதான். இப்போ சீமானை பொறுத்தவரையிலும் என்னன்னு சொன்னா, கொஞ்சம் யதார்த்தமா மக்கள் மீது ஆமாம் சர்வாதிகாரி தான் என்ன சொல்ற? திமுகவில் வந்து அப்படி ஒரு சர்வாதிகார அதிகாரம் இல்லைன்னு சொன்னால் ஸ்டா உதயநிதி ஸ்டாலினால துணை முதல்வராக வர முடியுமா? இப்போ உங்ககிட்ட கேட்குறாங்க, உதயநிதி ஸ்டாலினை வந்து துணை முதல்வர் ஆக்கணும், அவர்கிட்ட கேட்குறாங்க, எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க. அப்போ எல்லாருமே சரின்னு சொல்லும்போது நானும் என்ன பண்ணுவேன், சரின்னு தான் சொல்லுவேன். அப்போ இது வந்து ஒரு ஏன்னா சர்வாதிகாரத்துக்கு துணை போகிறதும் ஒரு விதமான சர்வாதிகாரம். ஆ சர்வாதிகாரி சீமான் சொல்லிட்டாரு, சர்வாதிகாரி சர்வாதிகாரின்ட்டு இது போல யாருமே சொல்லலை, இவர் தான் சொல்றாரு, இது எப்படி நியாயம், அப்படி நியாயம் அநியாயம் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான விவாதம் நடந்தது. என்னுடைய பார்வையில் அவர் சொன்னது சரி, ஆனால் மற்றவன் சொல்ல மாட்டேன்றான்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருந்திருப்பது இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் Thada Rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
நேற்று வந்து சீமான் அவர்கள் பிரஸ் மீட்ல ஓப்பனா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. நான் ஒரு சர்வாதிகாரி, அதே மாதிரி நான் வந்து தனிச்சு தான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா எந்த கட்சியிலுமே இருந்து திமுகவா இருக்கட்டும், இல்ல பாஜகவா இருக்கட்டும், இல்ல அதிமுகவா இருக்கட்டும், யாருமே வந்து நாங்க ஒரு சர்வாதிகாரியான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு யாருமே குறிப்பிடல. ஆனா இவரு மட்டும் இவ்வளோ ஓப்பனா வந்து நேற்றைய பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு சார்.
இல்லை இல்லை சர்வாதிகாரம் என்ற இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு பேருக்கு பொருந்தும். ஹிட்லருக்கு பொருந்தும், முசோலினிக்கு பொருந்தும், ஸ்டாலின் ரஷ்யா புரட்சிக்கு ஸ்டா ஸ்டாலின் அவருக்கு பொருந்தும். இது போன்ற நபர்கள் தான் அந்த சர்வாதிகாரம். ஏன்னா அவங்க எடுத்த அந்த கொள்கை, அந்த கொள்கையில் உறுதியாக இருந்துட்டு அவங்க போவாங்க. அப்போது அந்த கொள்கைக்கு மாற்றமாக, அந்த கொள்கைக்கு முரணாக யார் வந்தாலும் அவங்க பேச்சு கேட்க மாட்டாங்க. இதுதான் சர்வாதிகாரம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இரண்டாம் நூற்றாண்டு ரோமானிய பேரரசர் காலத்திலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசர்கள்லாம் சர்வாதிகாரமாக தான் செயல்பட்டாங்க. ஏன்னா அப்படி செயல்பட்டால் தான் அவங்களால அந்த படையை வந்து நடத்தி எதிர் நாட்டை வீழ்த்தி இவங்க வெற்றி பெற முடியும் அப்படின்றதுக்காக தான் அவங்க செயல்பட்டாங்க. அப்போ அங்கே சர்வாதிகாரம் இல்லாமல் ஜனநாயக அடிப்படையில் மன்னர்கள் செயல்பட்டு இருந்தாங்கன்னா அவங்களால வெற்றிகள் ஈட்ட முடியாது. ஏன்னா பல பேர் பல விதமான கருத்துக்களை சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி அது அப்படியே இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் அரசியலில் சர்வாதிகாரம் என்ற சொல்லாடல் வந்து பயன்படுத்தியிருக்கார் சீமானு. அப்படி பயன்படுத்தியிருக்கும்போது மற்ற அரசியல் கட்சிகள் சர்வாதிகாரத்தை பயன்படுத்தாமல் ஜனநாயகத்தை நம்பி தான் அவங்க அரசியலில் களமாடுறாங்க. இவர் வந்து சர்வாதிகாரம், ஆமாம் சர்வாதிகாரி தான் நான் அப்படின்றாருன்னா இதுக்கு என்ன காரணம்? இதுதான் இன்றைய ஒரு பேச்சு பொருளாக இருக்குது. இது திமுக வந்து வேற மாதிரியாக கொண்டு போகிறது, அதிமுக அவங்க வேற மாதிரியாக கொண்டு போகிறது. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி எல்லா அரசியல் கட்சிகளுமே சர்வாதிகாரம் உச்சத்தில் இருக்குது.
எல்லா அரசியல் கட்சியிலுமே இருக்குது. அது அதிமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, எல்லா அரசியல் கட்சியிலுமே அந்த தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க சர்வாதிகாரியாக தான் இருக்காங்க. இப்போது உதாரணத்துக்கு திமுகவில் வந்து அப்படி ஒரு சர்வாதிகார அதிகாரம் இல்லைன்னு சொன்னால் ஸ்டா உதயநிதி ஸ்டாலினில் துணை முதல்வராக வர முடியுமா? ஏன் சொன்னால் எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும். அதாவது சீனியர் மோஸ்ட் இப்போ துரைமுருகனுக்கு அந்த ஆசை இருக்கலாம், பொன்முடிக்கு இருக்கலாம், கே என் நேருக்கு இருக்கலாம், இன்னும் பல பேருக்கு இருக்கலாம். ஏன்னா நம்மளாம் வந்து கலைஞர் காலத்து, அண்ணா காலத்துலேருந்து நம்ம வந்து திமுகவில் இருக்கோம். அப்படி இருக்கும்போது நாம் வந்து துணை முதல்வராக வர முடியல, ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரு அந்தஸ்து காரணமாக வந்து துணை முதல்வர் ஆயிட்டாரு அப்படின்னும் போது நீங்கள் வந்து சுதந்திரமான க இங்கே வந்து ஜனநாயக முறையில் வந்து துணை முதல்வரை தேர்ந்தெடுக்கிறோம், அதனால் நீங்கள் இஷ்டப்பட்டவங்க யாரை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம், நீங்களாக முடிவு பண்ணுங்கன்னு பொத்தம் பொதுவாக சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ எல்லாரும் வந்து உதயநிதி ஸ்டாலின் ஆதரிப்பாங்கன்னா நிச்சயம் வாய்ப்பே இல்லை அதுக்கு. ஆனால் அங்கே என்ன பண்ணால் உதயநிதி ஸ்டாலின் ஒரு நபரை திணிக்கிறாங்க. இந்த நபர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து இப்போ உங்ககிட்ட கேட்குறாங்க, உதயநிதி ஸ்டாலினை வந்து துணை முதல்வர் ஆக்கணும், அவர்கிட்ட கேட்குறாங்க, எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க. அப்போ எல்லாருமே சரின்னு சொல்லும்போது நானும் என்ன பண்ணுவேன், சரின்னு தான் சொல்லுவேன். அப்போ இது வந்து ஒரு ஏன்னா சர்வாதிகாரத்துக்கு துணை போகிறதும் ஒரு விதமான சர்வாதிகாரம், புரியுதுங்களா? அதேமாதிரி இப்போ பாமக இருக்குது. பாமக டாக்டர் ரா ராமதாஸ் ஐயாவோ இல்லை அன்புமணி ராமதாஸ் ஐயாவோ வந்து ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவு வந்து கட்சி நிர்வாக குழு, செயற்குழு எல்லாமே நடக்கும், ஃபார்மாலிட்டி எல்லாமே நடக்கும். அதில் வந்து இவங்க இவங்க தான் வேட்பாளர் அப்படின்வாங்க. அதை மீறி இவங்களை எப்படி நீங்கள் வேட்பாளராக போட்டீங்க, இது தப்பு, இந்த இடத்துல நான் வந்து இத்தனை வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அதனால இல்லது இந்த ஆள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்க, இவரை தான் நீங்கள் வேட்பாளராக அறிவிச்சிருக்கணும், ஏன் இவரை அறிவிச்சிங்க அப்படின்னு யாருன்னா கேள்வி எழுப்புனாங்கன்னா அப்போ அவனை கட்சியிலேருந்து நீக்கிறாங்க இல்லையா? அப்போ அதுவும் சர்வாதிகாரமாக தானே ஆகுது.
இப்போ சீமான் அவர்கள் வந்து வெளிப்படையா சொல்லிட்டாங்க, மற்ற கட்சியில இருந்து யாருமே சொல்லலைன்னு சொல்றீங்க.
அதுதான் இப்போ சீமானை பொறுத்தவரையிலும் என்னன்னு சொன்னால் கொஞ்சம் யதார்த்தமாக மக்கள் மீது ஆமாம் சர்வாதிகாரி தான், என்ன சொல்கிறேன், நான் சர்வாதிகாரியாக இருந்தால் தான் நேர்மையாக உண்மையாக நான் வந்து பணியாற்ற முடியும், நான் எடுத்த அந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் நான் வந்து வெற்றி பெறணும்னு சொன்னால் நான் சர்வாதிகாரியாக தான் இருப்பேன், சர்வாதிகாரி தான் நான் போ அப்படின்னு சொல்கிறது வந்து அது ஒரு யதார்த்த பேச்சை தான் நீங்கள் பார்க்கணும், புரியுதுங்களா? அப்படி சர்வாதிகாரம் அப்படி ஆமாம் நான் சர்வாதிகாரி அப்படின்னு சொன்னால் அப்போ ஒரு பிரதம மந்திரியாவோ அல்லது ஒரு முதல் மந்திரியாவோ இருந்துட்டு நான் சர்வாதிகாரி தான் சொன்னால் அது நம்ம கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். ஒரு ஒரு பிரதமரோ இல்லை ஜ ஒரு ஜன ஒரு முதல்வராக இருந்துட்டு நான் சர்வாதிகாரின்னு சொன்னாங்கன்னா அப்போ சர்வாதிகாரி இருந்தோன்னா அங்கே வந்து என்ன ஆகிடும் சொன்னால் அவங்க ஒரு குறிப்பிட்ட மக்களை ஒடுக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ ஒடுக்குவாங்க, ஒடுக்குவாங்கன்னும் போது அது எதிர்ப்பு தெரிவிக்கிறது இயல்பு. இப்போ ஒரு கட்சி நடத்துறாரு அவ்வளோதான். அப்போ அந்த கட்சிக்கு நான் சர்வாதிகாரியாக செயல்பட்டாதான் நான் எடுத்த இந்த கொள்கையை நான் வந்து வெற்றி பெற முடியும், இல்லைன்னா இந்த கொள்கையிலேருந்து நான் ஃபெயிலியர் ஆவேன் அப்படின்றது தான் அவருடைய காரணி. அந்த அடிப்படையில் தான் அவர் நான் ஆமாம் நான் சர்வாதிகாரின்றார். அப்படின்போது ஆ சர்வாதிகாரி சீமான் சொல்லிட்டார், சர்வாதிகாரி சர்வாதிகாரின்ட்டு இது போல் யாருமே சொல்லலை, இவர் தான் சொல்கிறாரு, இது எப்படி நியாயம், அப்படி நியாயம் அநியாயம் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான விவாதம் நடந்தது. என்னுடைய பார்வையில் அவர் சொன்னது சரி, ஆனால் மற்றவன் சொல்ல மாட்டேன்றான், யாருமே சொல்றது இல்லை.
மற்ற கட்சிகள் இருந்து யாருமே சொல்லல.
பிஜேபி சர்வாதிகாரமாக தான், மோடி என்ன சொல்கிறாரோ அதுதான் நடக்கும். நடக்குதா இல்லைங்களா? மோடி வந்து அண்ணாமலையை வந்து தூக்குன்னு சொன்னால் தூக்கிடுவாங்க. அண்ணாமலை தான் மா மாநில தலைவராக இருக்குன்னா அண்ணாமலை தான் மாநில தலைவர். இப்போ இதுவும் ஒரு விதமான சர்வாதிகாரம் தானே. இல்லை அவர் அத்தனை அகில இந்திய கமிட்டி உறுப்பினர்களையும் கூட்டி அவங்களுடைய கருத்துக்களை எல்லாமே கேட்டு ஆலோசித்து அதன் பிறகு முடிவு இல்லையே, ஒரு தன்னிச்சையாக எடுக்கிற முடிவுகள் தானே எல்லாமே. இப்போ முதல்வர் இருக்கா, முதல்வர் நிறைய விஷயங்கள் தன்னிச்சையாக முடிவு எடுக்கிறாங்க, புரியுதுங்களா? இப்போ அந்த போன்ற த அந்த சர்வாதிகாரம் தான் எல்லாருமே இருக்குது. ஆனால் அது பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா அந்த சர்வாதிகாரம் என்ற அந்த வார்த்தை சொல்லாடல் வந்து ஹிட்லர், முசலின் போன்ற அந்த காலத்து அந்த அதிபர்களை மேற்கோள் காட்டி அவங்கெல்லாம் வந்து கொடுமையானவங்க, கொடூரமானவங்க, சர்வாதிகாரத்தை வந்து கைப்பற்றின, அவங்க வந்து சர்வாதிகாரம் கொண்டு செயல்பட்டாங்க, அதனால இன்னைக்கு வந்து அதே சர்வாதிகாரத்தை சீமான் சொல்றாரா அப்படின்றது நம்ம கொண்டு வர முடியாது. இங்கே அரசியல் ரீதியாக ஒரு கட்சி நடத்தும் போது ஒரு கொள்கையை எடுத்திருக்கா, அதில் சர்வாதிகாரமாக இருந்தால் தான் அவர் அதில் வெற்றி பெற முடியும், இல்லைன்னா ஃபெயிலியர் தான் ஆகணும். அதை தான் சீமான் யதார்த்த போக்கில் சொல்லியிருக்கார்.
தவெக கட்சியினுடைய மாநாட்டுக்கு முன்னாடி வந்து சீமான் அவர்கள் நான் விஜய் கூட கூட்டணி வைப்பேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா தவெக கட்சியினுடைய மாநாட்டுக்கு அடுத்து வந்து நான் கூட்டணியே யார் கூட வைக்க மாட்டேன், அதே மாதிரி இப்போ நடந்த நிறைய பிரஸ் மீட்லயே வந்து இப்போ சர்வாதிகாரியா இருக்கிறேன்னு சொல்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஆனா விஜய் அவர்கள் வந்து அவருடைய மாநாட்டிலேயே சொல்லியிருக்காரு, யார் வந்தாலும் எங்களுக்கு வந்து அரவணைச்சுதான் பழக்கம் இருக்கு அப்படின்னு. அப்போ ஒரு கூட்டணி வைக்கிறேன் அப்படின்றது மறைமுகமா சொல்லியிருக்காரு தானே. அப்புறமே சீமான் அவர்கள் வந்து நான் யார் கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
நான் தான் பார்த்தேன், இப்போ விஜயை பற்றி எடுக்காமல் விட்டுட்டீங்க, நீ விஜய் ரசிகராக இருந்துக்கிட்டு அப்படின்னு நினச்சேன், இப்போ எடுத்துட்டீங்க. நானே சொல்கிறேன், விஜய் வந்து இப்போ தான் களத்தில், அவருடைய ஓட்டு வங்கி எவ்வளோ இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஏதோ ஆர்வ கோளாறுல வந்து சினிமா ப்ராப்ளம், அது எல்லாருக்குமே தெரியும், இப்போ புரியுதுங்களா? ஒரு குடும்பத்தில் பத்து பேர் இருந்தாங்கன்னா விஜய் தெரியாத நபர்கள் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டாங்க, இருக்கா இல்லைங்களா? எல்லாருக்குமே தெரியும். அப்படின்றதுக்காக அந்த பத்து பேரும் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களான்னா நிச்சயம் வாய்ப்பு இல்லை அதுக்கு. அப்போ விஜயுடைய ஓட்டு விகிதாச்சாரம் எவ்வளோன்றது இன்னும் கணக்கெடுக்க முடியவே இல்லை. அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணுறாருன்னா, என்கிட்ட யார் வந்தாங்கன்னா நான் வந்து அதிகாரத்தை பகிர்ந்து கொடுப்பேன், அதாவது கூட்டணி ஆட்சின்ற மாதிரி அவர் வந்து அறிவிக்கிறாப்புல. யார்? சி விஜய். இப்போ அதே மாதிரி ஏன் சீமான் செய்யலை அப்படின்றது தான் உங்களுடைய கேள்வி இல்லையா? விஜய் இன்னும் வந்து களத்துக்கே வரல. ஆனால் சீமான் வந்து கடந்த பதினஞ்சு பத்து பதினஞ்சு ஆண்டுகளாக தொடர்ந்து மக்களோடு மக்களாக இருந்து களத்தில் இருக்கார், புரியுதுங்களா? அப்போ கள நிலவரம் வந்து சீமானுக்கு தெரிஞ்ச அளவுக்கு விஜய்க்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இதுக்கு முன்னாடி விஜய்க்கு வந்து பாட்டு ஒருத்தன் எழுதுவான், கதை ஒருத்தன் எழுதுவான், அந்த இயக்கு இயக்குறது ஒருத்தன் இயக்குனராக இருப்பான், தயாரிக்க, இப்படி ஆள் ஆள் சொல்லக்கூடிய டைரெக்ஷனில் தான் அவர் நடித்து அவர் ஹீரோவாக நடித்ததுனால ஒரு ப்ராப்ளம் ஆகியிருக்காரு. ஆனால் இன்றைக்கி அரசியல்ன்ற களம் என்பது சாதாரணமானது இல்லை. அது விஜய் ஏதோ வந்து நான் வந்து சினிமாவில் இருக்கும்போது இப்படி தான் எனக்கு மூக்கு சப்பியாக இருந்தது, கண்ணை ஒட்டி இருந்தது, நான் கருப்பாக இருந்தேன் இது அப்படின்னு சொல்லி ஆளால் என்னை நையாண்டி பேசுனாங்க, என்னை அசிங்கப்படுத்தி பேசுனாங்கன்னா என்னுடைய உழைப்பு என்னுடைய உழைப்பு உழைப்பு உழைப்பை கொண்டு நான் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கேன் அப்படின்ற மாதிரி பீத்திக்கிறாப்புல. உண்மை என்னன்னு சொன்னால் அது சினிமா. அங்கே உண்மையிலே உன் மூக்கு கொஞ்சம் சப்பையாக இருந்ததுன்னா அந்த மூக்கை நேராக்குறது கேமரா ட்ரிக்ஸ் இருக்குது. அரசியலில் மூக்கு சப்பையாக இருந்ததுன்னா நேராக்கிறதுக்கு கேமராலெல்லாம் சரிப்படுத்த முடியாது இல்லைங்களா? அப்போ இங்கே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குன்னா அந்த தொகுதியில் வந்து எத்தனை வார்டு இருக்குது, எத்தனை நகராட்சி, மாநகராட்சி, இப்படி எல்லா இடத்துலையுமே இருக்கும். அப்போ எல்லா இடத்துலையும் சில பல பிரச்சனைகள் வரும், கட்சிக்கு சில பல பிரச்சனைகள் வரும். அந்த நிர்வாகிகள் பாதிக்கப்படுவாங்க. அந்த பாதிக்கப்படக்கூடிய நிர்வாகிகளுக்கு உடனே சம்மந்தப்பட்ட அந்த மாவட்ட நிர்வாகி மட்டும் இல்லாமல் அந்த தலைவர் தே அந்த மாநில தலைவர் விஜய் வந்து தொடர்பு கொண்டு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு கேட்டு உடனே அது சம்மந்தமான ஒரு அறிக்கை, இதேமாதிரி என்னுடைய கட்சியை சேர்ந்தவங்க இப்படி வந்து நடந்தாங்க, இப்படி வந்து தவறு நடந்திருக்கு, இப்போ வந்து இதுக்கு வந்து அரசு வந்து ஓரவஞ்சனமாக செயல்படுது, இப்படி வந்து பொது விஷயங்களுக்கு ம அப்புறம் அது. ஆனால் இவங்க கட்சி அவங்க கட்சி நிர்வாகிகள் விஷயத்துலையுமே அவ்வளோ கவனம் செலுத்தணும். யார்? விஜய். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து யார்கிட்ட பேசுகிறாருன்னு சொன்னால் அவர் நேரடியாக பேசுறது புஸ்ஸி ஆனந்த்கிட்ட மட்டும் தான் பேசுகிறான், வேறு யார்கிட்டையும் தொடர்பிலே இல்லையா. இது வந்து அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள், அது உண்மையாக இருக்கலாம் பொய்யா இருக்கலாம், ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி தான் புஸ்ஸி ஆனந்த்கிட்ட தான். இப்படி வந்து தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபரால் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையே இவரால் தீர்க்க முடியாத நிலை இருக்கும்போது இவர் எப்படி பொதுமக்களுக்குரிய பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பார்? ஏதோ நாலு ட்வீட்டை பார்த்தோம், நாலு ஃபேஸ்புக்கு ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸை பார்த்தோம், ஆர்டிக்கலை பார்த்தோம், இல்லை நாலு அறிக்கையை பார்த்தோம், நம்ம ஒரு அறிக்கையை வெளியிட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணுற காலம் இது இல்லை. இன்றைக்கெல்லாம் வந்து இளைஞர்கள் விழிப்போடு இருக்காங்க. அப்போ விழிப்போடு இருக்கும்போது இங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அது மக்களுக்கு ஆதரவானது எது, எதிரானது எது, இப்படி பார்த்து உடனுக்குடனே வந்து அதை ரியாக்ட் பண்ணணும். ப்ரெஸ் மீட்டை சந்திக்கணும். ப்ரெஸ்ஸை சந்தித்து இது தவறு. இப்போ உதாரணத்துக்கு நேற்று வந்து மருத்துவரை வந்து ஒருத்தரை வெட்டியிருக்காங்க இல்லைங்களா? இப்போ வெட்டிட்டா வெட்டிட்டான்னா ஏன் வெட்டினா, எதுக்கு வெட்டினா, அப்போ அங்கே நடக்கக்கூடிய அவலங்கள் என்ன, இதை பற்றி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு விஜய் சொல்லணும். சொல்கிறதுக்கு தைரியம் இருக்கு அவங்க தலைவருக்கு? இல்லை நான் கேட்குறேன், உங்கள் தலைவருக்கு சொல்ல தைரியம் இருக்கா? சீமான் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துட்டு அவரை எல்லாரும் சூழ்ந்துக்கிட்டு கேட்குறாங்க கேள்வி, நீங்கள் வந்து சர்வாதிகாரி மாரி செயல்பட்டீங்கன்னு சொல்கிறாங்க, உங்கள் கட்சியிலேருந்து விலகணும். விலகணுங்க எல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு கட்சியிலேருந்து இருந்துட்டு விலகும் போது என்ன சொல்லுவாங்க, அவர் சர்வாதிகாரியாக செயல்படுறாரு, இதுக்கு முன்னாடி அவர் சர்வாதிகாரி மாதிரி செயல்படலையா? இல்லை, செயல்பட்டு இருப்பார். அப்போ இவங்களுக்கு நல்லா இருந்தது, இப்போ மட்டும் அவர் பண்ணல. எப்பவுமே ஒரு தலைமையினும் போது சில கட்டுப்பாடுகள், சில ஒழுங்கினங்கள், சில விஷயங்கள் வந்து இது வேண்டாம், இதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லுவார். இல்லை நான் இதை தான் செய்வேன்னு சொல்கிறது எந்த கட்சியிலையும் அனுமதி இல்லையே.
ஒரு கட்சி தலைவர் வந்து இது செய்யாதன்னு சொன்னதுக்கப்புறம் நான் செய்வேன்னு சொல்கிறதுக்கு எந்த கட்சி நிர்வாகிக்கும் தொண்டர்களுக்கும் அனுமதி இல்லை. அப்படி மீறி செயல்படும் போது அப்போ கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறாருன்னு தான் போயிடும். கட்சியினுடைய கட்டுப்பாடு என்ன இருக்குது, என்ன கொள்கை இருக்குது அப்படின்னு கேள்வி எழுப்பி நீங்கள் வந்து அவரை சர்வாதிகாரின்னு சொன்னீங்கன்னா அப்போ இது எல்லாமே சர்வாதிகாரத்துக்குள்ளே தானே போகுது. இப்போ விஜயை மீறி ஏதாவது செயல்பட முடியுமா? புஸ்ஸி ஆனந்த் ஒரு பேட்டி கொடுக்கணும்னாலும் விஜய் கிட்ட கேட்டு தான் பேட்டி கொடுக்கணும். அப்போ இது சர்வாதிகாரம் இல்லையா? சொல்லுங்க. அன்றைக்கி மாநாடு நடந்தது, அந்த மாநாட்டில் வந்து விஜயினுடைய வருகைக்காக அவ்வளோ பேர் காத்துட்டு இருக்காங்க. அது சர்வாதிகாரம் இல்லையா? அவன் வந்து என்னவோ உளறிட்டு போகிறான், அதை கேட்டுட்டு அப்படியே அவன் என்ன சொன்னானோ அது உண்மை, அதுதான் கரெக்டு, அதுதான் வருங்கால அரசியல், அதுதான் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணுறாங்க. இது சர்வாதிகாரம் இல்லையா? சர்வாதிகாரம்னா அவ்வளோ விஷயங்களுக்கு நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இது இன்னைக்கு நேற்று. ஆனால் அந்த சர்வாதிகார சொல்லாடல் வந்து ரோம ரோம அரசருடைய ஆட்சி காலத்திலேருந்து வருது. அப்புறம் முசோலின், ஹிட்லர் இவங்களுக்கு அந்த சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லி ஒரு பட்ட பேர் மாதிரி கொடுத்தாங்க. அதன் பிறகு லெனினுக்கு கொடுத்தாங்க. இப்போ வந்து அரசியலில் வந்து இந்த சொல்லாடல் வந்து பயன்படுவது இல்லை. ஜனநாயகம் என்ற ஒரு போலி ஜனநாயகம் தான் எல்லா கட்சியிலுமே இருக்குது. செயற்குழு பொதுக்குழுன்றாங்க. செயற்குழு பொதுக்குழுவில் என்ன அவங்க சொல்கிறாங்களோ அதை கேட்டால் முடிவு எடுக்கிறாங்க. இல்லை, ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினருக்கு முன்னாடி அறிவிக்கிறாங்க. அப்போ இது சர்வாதிகாரம் இல்லையா? இது ஜனநாயகமா? நீங்கள் செயற்குழு உறுப்பினர் எல்லாருடைய கருத்தும் கேட்டு அதில் பெரும்பான்மையுடைய கருத்து எது சொல்கிறாங்களோ அதை வந்து கொள்கை திட்டமாக வகுத்து அதை அறிவிக்கிற அளவுக்கு எந்த தலைமையும் இல்லை. தலைமை ஒன்று முடிவு பண்ணிட்டு செயற்குழு பொதுக்குழு நடத்தி நாடகம் தான் எல்லாமே நடத்தி அப்போ அவங்க அறிவிப்பாங்க. அப்படியே மீறி செயற்குழு பொதுக்குழுவில் வந்து முடிவு எடுக்கலைன்னு சொன்னால் இந்த செயற்குழுவும் பொதுக்குழுவும் சேர்ந்து தலைவருக்கு அதிகாரம் கொடுத்துருக்கு, அவர் முடிவு எடுத்து அறிவிச்சாருன்னா நாங்கள் கட்டுப்படுறோம் அப்படின்னு ஒரு வரியோட முடிச்சுக்குவாங்க. ஏன்னா அந்த கூட்டணி கட்சி விஷயத்துலலாம் அப்படி தான் பேசுவாங்க, இருக்கா இல்லைங்களா? அப்போ அதேமாரி தான் இப்போ சர்வாதிகாரின்னு சீமான் ஓப்பனாக சொல்லிட்டாப்புல, மற்றவன் சொல்லாமல் அதை செயல்முறைப்படுத்திட்டு வராங்க. இப்படி தான் பார்க்கணும்.
நாம் தமிழர் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருடம் ஆயிடுச்சு. பதினஞ்சு வருடத்துல எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கி அந்த கட்சி இப்பதான் அங்கீகாரம் வாங்கியிருக்கு. ஆனா விஜய், இந்த தவெக கட்சி, விஜய் அவருடைய கட்சி வந்து ஒரு வருஷத்துலயே வந்து பத்து சதவீதம் ஓட்டு வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
இல்லை, நீங்கள் சொன்னது எப்படின்னா, அது ஏழு எட்டு வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு இப்போ தான் எட்டு சதவீதம் வந்து இப்போ தான் அதிகாரத்தை வாங்கியிருக்காங்க, கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்காங்க. தவெக அப்படி இல்லை, இப்போ தான் ஆரம்பித்தாங்க, இப்போ பெற்றுட்டாங்கன்ற மாதிரி கொண்டு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பெறுவாங்க அப்படின்னீங்க. பெறட்டும்.
அந்த மாதிரி பல விமர்சனங்கள் வருது. அதனால
முதல்ல வந்து இது என்ன சொல்கிறது, முதல்ல நீ எவ்வளோ ஓட்டு வங்கி வாங்குறேன்னா அது பிறகு தான் பேசணும். இதெல்லாம் என்னை பொறுத்தவரையும் ஒரு நாலு சதவீதம் வாங்கலாம், அதுக்கு மேலே வாய்ப்பே இல்லை. புரியுதுங்களா? அதனால் நாம் தமிழர் கட்சி கூட இந்த தேர்தலில் சில விஷயங்கள் மாற்றம் கொண்டு வரணும். என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒற்றை கருத்து உள்ள, அது தமிழ் தேசிய சித்தாந்தத்தில் ஒற்றை கருத்து உள்ள சில அரசியல் கட்சிகள் அவர் கூட இணைஞ்சு செயல்படுறதுக்கு அவர் அனுமதிக்கணும் நாம் தமிழர் கட்சி. இல்லை நான் தான் நான் தான் நான் தான் தனியாக தான் நிற்க போகிறேன் தனியாக தான் நிற்க போகிறேன்னா அது வந்து என்ன ஆகும்னா ஒரு ரெண்டு சதவீத ஓட்டுகள் கூடலாம் குறையலாம், அவ்வளோதான். கூட கூட தான் செய்யும், வேற ஒன்றும் பண்ணாது. பட் இப்படியே இருந்ததுன்னு சொன்னால் இது என்னைக்கு வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் அது நம்மளால் வாய்ப்பு இல்லை. ஏன்னு சொன்னால் சில இப்போ தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு நிறைய அரசியல் சிறு கட்சிகள் இருக்குது. அவங்கெல்லாம் இணையறதுக்கும் கூட்டணி வைக்கிறதுக்கும் நாம் தமிழர் கட்சி முன் வரணும். அவங்க முன் வரலன்னு சொன்னால் அது தப்பு தான் அது. பட் அது அவருடைய அந்த சிந்தனை எப்படி இருக்குன்னு தெரியல. அவரு அவர் ஒரு இது வச்சிருப்பாங்கல்ல, அந்த இப்போ சொன்னாங்கல்ல சர்வாதிகாரம், நான் ஒரு கொள்கை வச்சிருக்கேன், அந்த கொள்கைக்கு அடிப்படையில் நான் செயல்பட போகிறேன், அதுக்கு இந்த கூட்டணியெல்லாம் சேர்ந்தாங்கன்னா அது இடைஞ்சலாக இருக்கும், ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும், அல்லது நமக்கு பின்னடைவாக இருக்கும் அப்படின்றத சிந்திச்சிருக்கலாம் அவர். அதனால அவர் யாரும் வேணாம் நான் மட்டும் போகிறேன், அப்படி முடிஞ்சா கூட வாங்க அப்படிதான் சீமானுடைய சிந்தனை, செயல், பேச்சு எல்லாமே அப்படிதான் இருக்கு. நான் மட்டும் போயிட்டு இருக்கேன், என் பின்னாடி எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. இது எந்த அளவுக்கு தமிழக அரசியலில் வெற்றி தோல்வி அப்படின்றது வருங்காலங்களில் நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ எட்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்காப்புல, இது இன்னும் கூடிச்சுன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சி சதவீத வாக்குகள் யார் வாங்குறாங்களோ அவங்க தான் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இருபது சதவீதம் போது டெஃபினட்டாக அவங்களுக்கு வந்து குறைஞ்ச ஒரு ஐம்பது அறுபது எம்எல்ஏ சீட்டாச்சும் அவங்களுக்கு கிடைக்கும். அறுபது எழுபது எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும் போது அப்போ எதிர் எதிர்கட்சி ஸ்தானத்தில் உட்காரும் போது அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து அடுத்த தேர்தலில் அவங்களால வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும் இல்லைங்களா? அப்போது அந்த மாதிரி எப்படி அவருடைய அரசியல் இருக்குன்றது தெரியல.
சீமான் அவர்கள் கூட கூட்டணி வைக்க விருப்பம் இருக்கவங்க வரலாம்.
நிறைய இருக்காங்க, வரலாம் இல்லை, நிறைய இருக்காங்க விருப்பம். சீமான் வந்து கூட்டணிக்கு இப்போ விஜய் அறிவிச்ச மாதிரி சீமான் அறிவிச்சாருன்னா நிறைய அரசியல் கட்சிகள் சீமான் கூட கூட்டணி வைக்க தயாராக இருக்காங்க. என்னுடைய பார்வையில் நான் சொல்றேன், நிறைய பேர் இருக்காங்க, தயாராக இருக்காங்க. பட் அதுக்கு வந்து அவர் அவர் தயாராக இல்லை கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டுக்கோ, அல்லது சிறு கட்சிகளை நான் கூட்டணி வச்சு என்னுடைய ஒற்றை கருத்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு தமிழ்நாட்டின் அரசியலை முன்னெடுப்பதற்காக என்னுடன் வந்து சேருங்கன்னு சொல்றதுக்கு அவர் தயாராக இல்லை. இப்படிதான் நம்ம பார்க்கணும்.
அப்ப அதுக்கு முன்னாடி வந்து தவெக கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு தயார்னு சொல்லியிருந்தாரு.
அவர் என்ன பண்ணுவார், வெறும் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு, யாருன்னா கூட ஏறட்டும், இல்லைன்னா வெயிட் இல்லாமல் இருந்தால் ரொம்ப தூரம் போக முடியாது இல்லையா, வண்டி தூக்கி தூக்கி போடும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால யாருன்னா நாலு பேரை ஏற்றிக்கலான்னு பார்க்குறாரு. அதுக்காக வாங்க கூட்டணிக்கு வாங்க, நான் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்குறேன், அதை பண்ணி கொடுக்குறேன்றாரு. முதல்ல அவருக்கு உண்டான மக்கள் பிரதிநிதித்துவம் எவ்வளோ இருக்குன்றது அவருக்கு தெரியல, இல்லை அவருக்கே தெரியாது. உங்களுக்கு எப்படி தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? சினிமா ரசிகர்களுக்கெல்லாம் வந்து ஓட்டுகளாக மாறி இருந்ததுன்னு சொன்னால் நம்ம வைகை புயல் வடிவேலே எப்போ முதல்வர் ஆயிருக்கணும். ஏன்னா அவர் திமுக ஆதரித்து பிரச்சாரம் பண்ணும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டமாக அப்படி பயங்கரமாக கூட்டம் வரும். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பயங்கரமாக கூட்டம் வரும். ஆனால் அந்த அவர் பிரச்சாரம் பண்ண தேர்தலில் திமுக படுதோல்வி அடைஞ்சது. அப்போ என்னென்னா சினிமா பிரபலம்ன்றதுனால மக்கள் வந்து அவருடைய பேச்சை கேட்க வந்தாங்க.
புரியுதுங்களா? ஓட்டுன்னும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் போடுவாங்க. அப்போ அதே மாதிரி தான் நீங்கள் விஜய் வச்சு பார்க்க முடியும்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.